Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு கருவேப்பிலை தொக்கு, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஒரு மாதம் வரைக்கும் எண்ணெய் சொட்ட சொட்ட, நோட் this point, எண்ணெய் நிறைய விட்டு பண்ணோம்னா ஃப்ரிட்ஜுக்கு வெளியிலேயே வச்சுக்கலாம், ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. தண்ணி ஸ்பூனில் வந்து தண்ணினே இல்லாமல் சுத்தமான நல்லா ட்ரையான ஸ்பூன் எடுத்து போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கு, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப கருவேப்பிலையை தூக்கி வைக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தொக்கு பண்ணி கொடுங்க. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். ஆற்றுல இருக்கிற இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சுலபம். உரப்பு உங்களுடைய ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி. இன்க்ரீடியன்ட்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஏன்னா ஸ்க்ரீனில் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கன்னு நிறைய பேருக்கு நான் சொல் அதாவது அதிலே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து ஃபோட்டோ மாதிரி போடுறோம் என்னென்ன இன்க்ரீடியண்ட்டுன்னு. ஆனால் அதை நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க போல இருக்குது. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க தேவைப்படுறவங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம லேசாக அதை வதக்க தான் போகிறோம். அதனால் ஆயில் கம்மியாக, அதுக்கப்புறம் ஆயில் நிறைய விட்டுக்க போகிறோம்.
ஓ, இங்கே காமிங்க.
இது பாட்டில் தான். இது வந்து இந்த மாதிரி டயட் கான்சியஸில் இருக்க ஆயில் நிறைய சேர்த்துக்க வேணாம்னு நினைக்கிறோம். தோசைக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பெரிய குழிக்கரண்டி இந்த மாதிரி குழிக்கரண்டியில் விடுறதுக்கு பதிலாக இப்படி ஸ்ப்ரேயில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் தோசை அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான இஞ்சி போனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவோடு தான் வரும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதோட லிங்க்கை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். வியூ ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம தாளிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு இது வந்து லேசாக வந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கொதிக்க விட போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நம்ம கொஞ்சம் கூட தான் போட்டுப்போம். இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனியா. தாளிக்கும் போதும் போடலாம். இப்போ இதை வந்து வறுத்து அரைக்க போகிறோம், அதுக்கும் போடலாம். இதில் நல்லா நம்ம இந்த எள்ளை போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். வெள்ளை எள்ளு இருந்தாலும் போடுங்க. இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதிலே வந்து இந்த நாலஞ்சு மிளகா, இதில் வரமிளகா பொடியும் போட்டுக்கலாம், மிளகாயும் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம்.
இது லேசாக நம்ம நல்லா திருப்பியுமே நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் லேசாக ஒரு திருப்பு திருப்புனா போதும். இந்த கருவேப்பிலை பார்த்தேன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ஆறுக்கு கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன் நான். சும்மா இதில் லேசாக ஒரு திருப்பு திருப்பிட்டு நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை வந்து இப்போ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். உங்களுக்கு மாற்றிட்டு காட்டுறேன். எப்போவுமே இந்த மாதிரி தொக்கெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன்னா கிளாஸ் பாட்டிலாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மூடி மட்டும் பிளாஸ்டிக்காக இருந்தால் தப்பு இல்லை. என்னென்னா எதுக்காக சொல்கிறேன்னா, அனுபவசாலி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த நான் வந்து கிளாஸ் பாட்டில் நிறைய யூஸ் பண்ணுவேன். ஊறுகாய்க்கு அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவேன். அதில் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் வந்து அன்ஹெல்த்தி அப்படின்றனால நானும் யோசித்து தான் இந்த மாதிரி மூடி வாங்கினேன். கடைசியில் பார்த்தா இது உள்ளே துரு பிடிக்குது. நம்ம ஊறுகாய் அந்த மாதிரி உப்பு ஐட்டம்லாம் வச்சோம்னா ட்ரையான பொருளுக்கு இது ஓகே. நம்ம மேக்ஸிமம் இந்த மாதிரி இதில் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் தான் வைக்க போகிறோம். ஊறுகாய் அந்த மாதிரி விஷயங்கள் டேரெக்டாக இன்டேக் பண்ணுறது. அதனால் வந்து பிளாஸ்டிக் மூடியாக இருந்தால் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து நம்ம டிஷ் நம்ம என்ன ப்ராடக்ட்டு சாப்பிட போகிறோம் அந்த ஊறுகாய் போ இது வந்து இதோட டச் இல்லாமல் தான் இருக்கும். அதனால் பிளாஸ்டிக் மூடியை பார்த்து வாங்கிக்கோங்க. ஆனால் கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தண்ணி படாமல் இருந்ததுன்னா ஒரு மாதம் கெடாது. இதில் வந்து இதுக்கு அளவாக நான் இது வந்து தேவைப்படும்னு புளி ஊற வச்சுருந்தேன். நார் ஈறு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதுக்கு அளவாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி இருக்குது. அந்த புளியை இதில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு திருப்பு திருப்பிட்டோம். ஒரு திருப்பு திருப்பியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இது தொக்கு பண்ணி போகிறோன்றனால ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்ப்போம். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், நல்லா வாசனை. அரைச்ச விழுது அதில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கலாம்.
இந்த இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. மிக்சியில் அரைச்சது அதில் ஒட்டின்னு இருக்கு. இது நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்பூனு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். கருப்பட்டி ஜீனியை தவிர வெல்லம் நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கருவேப்பிலையை தவிர்க்கிற குழந்தைங்க நல்லா அயன் கண்டென்ட் நல்லா ஏறும். இதை சாதத்தில் பிசைஞ்சு அவள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே அப்போ தான் பயங்கரமாக பசிக்கும் குழந்தைங்களுக்கு. விளையாண்டு ஸ்கூலில் படிச்சுட்டு வருவாள். அப்போ வந்து ஏதாவது தோசையோட இந்த மாதிரி ஒரு தொகையில் அரைச்சி கொடுத்தோம். தொகையில் கருவேப்பிலை தொகையில் சொல்லி கொடுத்துடணும். ஆனால் அவளுக்கு கருவேப்பிலையே எதுவும் கண்ணில் தெரியாது. இந்த க்ரீனிஷாக இருக்கிறத பார்த்துட்டு சாப்பிட்ருவாள். பிறக்க வைக்க முடியாதுல்ல, இதில் எப்படி தேடி பிறக்க வைக்கிறது? இது இன்னும் நல்லா காரசாரமாக வேணும்னா நீங்கள் வெறும் வரமிளகா பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருவோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் நீங்கள் ஊறுகாயெல்லாம் வச்சிங்கன்னா இது பிரச்சனையே இல்லை. தூரு இறங்கும்னு அந்த பயம்லாம் இல்லை. இது வந்து நம்ம டிஃபன் சாம்பார் பொடி இவ்வளோ அரைச்சி வச்சுருந்தோம்ல, ரெண்டு தடவை போட்டு காலி பண்ணியாச்சு. வந்து அவரைக்காய் தேங்காய் போட்ட கறி இந்த பொடி போட்டு பண்ணேன், அட்டகாசமாக இருந்தது. அதை வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம மிளகு பொடியெல்லாம் போட்டாச்சு. ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற வீடுன்னா ஒரு ரெண்டு நாளில் காலி ஆயிரும். அது இந்த வெல்லம் சேர்த்துக்கலாம். வெள்ளத்தை நாட்டு சர்க்கரையும் போட்டிருக்கலாம். நான் வெல்லத்தையே போட்டேன். வெல்லம் போட்டு ஒரு கொதி வரட்டும். திரும்பவும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுவே நல்லா எவ்வளோ தண்ணி விட்டோம், திக்காக ஆயிடுச்சு பாருங்க. இந்த பபுள்ஸ் மாதிரி வர்றது கொஞ்சம் தண்ணி தான் கெட்டு போயிடும். அதனால கொஞ்சம் அது வரட்டும், அந்த இது போட்டு இது ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு வச்சுப்பேன் நான். அதுக்காக இந்த அளவு எண்ணெய் போடும், ஒன்று வந்து கெடாது. நல்லா வதக்கியாச்சு. இந்த எண்ணெய் இதில் பிரிஞ்சு வருது. இதுக்கு மீறி சொட்ட சொட்ட எண்ணெய் விட்டோம்னா மாத கணக்காக இந்த மாதிரி ஹாஸ்டலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லா எண்ணெய் இது மேலே மூடி இருக்கணும், அந்த அளவு எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெயை சூடு பண்ணி கூட நல்லெண்ணெயை நல்லா சூடு பண்ணி அதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண அந்த தொக்கு மேலே விட்டு பாட்டிலில் போட்டு ஆற வச்சுட்டு பாட்டிலில் போட்டு அடைச்சி கொடுத்தேன்னா கெடவே கெடாது. இது நம்ம வீட்டு யூஸ்க்கு தானே இது பண்ண போகிறோம். ரெண்டு மூணு பேர் இருக்கிற ஆற்றுல வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் காலி ஆயிரும். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இது ப்ரிப்பேர் ஆக ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆச்சு. மிஞ்சி போனால் மேக்ஸிமம் பத்து நிமிஷம்தான். சூப்பராக யம்மியான ஹெல்த்தியான கருவேப்பிலை தொக்கு டக்குன்னு நம்ம ஆற்றுலேயே ரெடி பண்ணிடலாம். வெளியிலலாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். வேர்த்து கொட்டுது. இந்த ஹெல்த்தியான கருவேப்பிலை தொக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? இதை வந்து நான் மோர் சாதத்தோட தான் தொட்டுன்னு சாப்பிட போகிறேன். சும்மா திரும்ப உங்களுக்காக டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். சுட சுட இருக்குது. சூப்பராக இருக்குது. இனிப்பு, உரப்பு, உப்பு, புளியோட புளிப்பு, வெங்காயத்தோட வாசனை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.